ஓம் சாய்ராம். இன்றைக்கு பாபாவுடைய சத்சரிதத்தை வேண்டிக்கிட்டு உங்களுக்காக சத்சரிதத்தை திறக்கும் பொழுது அத்தியாயம் 33 பக்கம் 323 பாபா சொன்ன வாக்கியம் உங்களுக்காக படித்து காட்டுறேன். எனவே பாபாவின் உதியை பெற்றிருக்கும் நல் அதிர்ஷ்டம் உடையவர்கள் அதை குளித்த பின் நெற்றியில் இட்டுக்கொண்டு சிறிதளவு எடுத்து தண்ணீரில் கரைத்து புனித தீர்த்தமாக குடித்து விட வேண்டும் அப்படிங்கிற ஒரு அழகான மெசேஜ் பாபா நமக்காக சத்சரிதத்தில் இந்த வாரம் கொடுத்திருக்கிறார். வெகு நாட்களாக இப்படி ஒரு பதிவு போடணும்னு நினச்சேன். இன்றைக்கு ரொம்ப ஒரு அதிசயம், அற்புதம், பாபா கொடுக்குற சர்ப்ரைஸ்ன்னு தான் நினைக்கணும். பாபா இப்படி ஒரு செய்தியை தான் உங்களுக்கு இன்னைக்கு கொடுத்துருக்கிறார். இதற்கு உண்டான ஒரு அற்புதத்தை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். 2-3 பேர் என்னிடத்துல இந்த உதியை சாப்பிட்டதுனால எப்படி பலன் அடைந்தாங்க, அதுவும் ஒரு கடினமான ஒரு சூழல், ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனில் ஹாஸ்பிட்டலுக்கு கூட போக முடியாத சூழ்நிலையில் இருந்தபோது இந்த உதி அவங்களை எப்படி காப்பாத்துச்சுங்கிற ஒரு அற்புதத்தை என்னிடத்துல பகிர்ந்திருந்தாங்க. அது என்னன்னு பார்க்கலாம். இது கொரோனா டைமில் நடந்தது. எப்படி எல்லாம் உலகமே வீட்டுக்குள்ளே முடங்கி இருந்த நேரம், அதாவது மருத்துவமனைக்கு போகணும் அப்படின்னாலே எல்லாரும் பயந்து ஒடுங்கி இருந்த அந்த சமயத்தில் பாபாவுடைய ஒரு டிவோட்டி அவங்க இந்த கொரோனா டைமுக்கு முன்னாடியே ஒரு முறை அவங்களுக்கு அடி வயிற்றில் வலி ஏற்பட்டு போய் மருத்துவமனையில் பார்த்து சிகிச்சையெல்லாம் எடுத்து சரியாயிடுச்சு. அது ஒரு பெரிய அற்புதம் பாபா நிகழ்த்தினது. அவங்களுக்கு புற்றுநோயாக இருக்குமோ அப்படின்னு ஒரு சந்தேகம்லாம் எழும்பி அதுக்கு ஒரு 10 நாள் அந்த டெஸ்ட்டுக்காக அவங்க வெயிட் பண்ணி அந்த 10 நாளும் பயத்திலேயே கிடந்து ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு அவங்களுக்கு ரிசல்ட் வருது. பாபாவுடைய ஆர்த்தியை பார்க்குறதுக்கு கூட அவங்களுக்கு டைம் இல்லை. போய் பாபாவை தொட்டு கும்பிட்டுட்டு நேராக ஹாஸ்பிட்டல் போய் பார்க்குறாங்க. அந்த புற்றுநோய்க்கு உண்டான எந்த அறிகுறியும் இல்லை, நெகட்டிவ்னு வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இது கொரோனா டைமுக்கு முன்னாடி அவங்களுக்கு அது நடந்தது. அதுக்கப்புறம் தொடர்ந்து மருந்து மாத்திரைகள்லாம் சாப்பிட்டு அவங்களுக்கு சரியாயிடுச்சு. அதே மாதிரியான உடல்நல குறைவு அவங்களுக்கு கொரோனா டைமில் வந்தப்போ ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு பயந்துக்கிட்டு வீட்டிலே இருந்தாங்க. ஏன்னா அவங்க ஒருத்தங்களை நம்பி அந்த குடும்பமே இருக்கு. இவங்க மருத்துவமனைக்கு போன நிலைமை என்ன ஆகுமோன்னு பயந்து போய் அவங்க நேராக யார்கிட்ட சரணாகதி அடைஞ்சாங்க அப்படின்னா பாபா கிட்ட, சாட்சாத் பாபா கிட்ட போய், பாபா நீங்கள் தான் எனக்கு வேற யாருமே கிடையாதுன்னு கம்ப்ளீட் சரண்டர் ஆயிட்டாங்க. அதாவது சர்வார்த்த சரணாகதின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கம்ப்ளீட்டாக சரண்டர் ஆகிட்டு உங்கள் உதியை விட்டால் எனக்கு வேற ஒரு மருந்து கிடையாது, அதை நீங்கள் தான் எனக்கு இந்த வயிற்று வலியை சரி பண்ணணும், என்ன பண்ணுவீங்களோ எது பண்ணுவீங்களோ தெரியாதுன்னு சொல்லிட்டு அந்த உதிய தண்ணீரில் கரைத்து தினமும் குடிச்சிட்டே இருந்தாங்க. அவங்களே ஒரு நாள் அந்த வலியை மறந்து போயிருந்தாங்க. அதையும் பாபா தான் ஞாபகப்படுத்துகிறாரு. திருப்பி ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு பாபாவுக்கு பூஜை பண்ணுறதுக்காக அவங்க வந்தப்போ பாபாவே அவங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறாரு. கண்ணை மூடி பிரார்த்தனை பண்ணும்பொழுது அப்போ தான் அவங்களுக்கே தோணுது, ஆமாம் நமக்கு வலின்னு ஒன்று இருந்ததே, அது எங்கே போச்சுன்னு தெரியல அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்தாங்களாம். இந்த மாதிரி பாபாவுடைய உதி இந்த மாதிரியான ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலலாம் எப்படி கை கொடுக்குதுங்கிறதுக்கு இந்த கதை ஒரு பெரிய உதாரணம். இது ஒரு ஆதாரம். உதாரணம்ன்றதை விட இது ஆதாரம். பாபா வந்து இந்த மாதிரி நிறைய ஆதாரங்களை தன் பக்தர்கள் மூலமாக வெளிக்காட்டணும் அப்படிங்கிறது தான். அதனால தான் பாபா வந்து அதிசயம் நிகழ்த்துறதுலையும் அற்புதம் நிகழ்த்துறதுலையும் அவரை மிஞ்சினதுக்கு வேற யார் இருப்பாங்களா அப்படின்னு நமக்கு நினைக்க தோணும். அந்த மாதிரி அற்புதங்களை நிகழ்த்துவார். இப்போ கூட வந்து பதிவு போட்டால் நிறைய பேர் பார்க்க மாட்டேங்கிறாங்க பாப்பா. அதனால கொஞ்சம் நான் வந்து இடைவெளி விட்டு பதிவு போடலாம் அப்படின்னு யோசித்தப்போ முகப்பு நூலில் வந்து எனக்கு ஒரு பதிவு உடனே வருது. அந்த நிமிஷமே காட்டுறாரு பாபா. யார் ஒருத்தர் சொல்கிறாங்களோ கேட்குறாங்களோ என்னுடைய கதைகளை அவங்களுக்கு என்னுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுதே அங்கேயே பாபா வந்து க்ரீன் சிக்னல் கொடுக்குறாருன்னு தோணுச்சு. நீ போய் பேசு, உனக்கு வந்து நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு பாபாவே சொன்னது போல் இருந்தது. பாபா அப்போ நான் என்ன பேசுறதுன்னு சொல்லி பாபா கிட்டேயே கேட்டுட்டு அந்த சத்சரிதத்தை திறந்தப்போ அத்தியாயம் 33 பக்கம் 323 பாபாவுடைய உதியை கொண்டவர்கள் தன்னிடத்தில் வச்சிருக்கவங்க அதிர்ஷ்டசாலி. அது தினமும் காலையில் நீரில் கரைத்து குடிப்பதன் மூலமாக நமக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்கும், பாபாவுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், அனுகிரகம் கிடைக்கும்ன்ற இந்த வார்த்தைகள் மூலமாக இந்த கதையை உங்ககிட்ட சொல்லணும்னு நான் ஆசைப்பட்டு, இது கதை கிடையாது, இது நிஜம், பாபா நிகழ்த்திய அற்புதம். மீண்டும் இது போல SAI Geethai TVயில் பாபா நிகழ்த்துகின்ற அற்புதங்கள் நிறைய பேசுவோம். அதுவரை ஜெய் ஜெய் சாய்ராம்.